அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. ஆமாங்க, ஒரு வருடத்திலேயே வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு அஷ்டமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்காஷ்டமி. இந்த நவராத்திரியில் வரக்கூடிய 8வது நாளை தான் நம்ம துர்காஷ்டமி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். பெண் தெய்வங்களை ஆராதிக்கக்கூடிய இந்த 9 இரவுகளில் 8வது இரவு தான் இந்த துர்காஷ்டமி. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு இரவு. இந்த உலகத்தில் தோன்றிய கெட்ட சக்திகளை அழித்து வெற்றி வாகை சூடிய துர்கை அம்மனுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த துர்காஷ்டமி வழிபாடு. இந்த துர்காஷ்டமி அப்படிங்கிறது துர்கை அம்மன் எப்படி அந்த அசுரனை வதம் செய்து வெற்றி கொண்டாரோ அதே போலவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அசுரர்களாகிய கெட்ட பழக்க வழக்கங்கள், நமக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நோய், நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பண பிரச்சனை, உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல், இது எல்லாமே நமக்கு வேண்டாத அசுரர்கள் தான். இந்த அசுரர்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நாளைய தினம் நம் வீடுகளில் நாம் செய்ய வேண்டிய மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. தயவு செய்து யாருமே இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் துர்கா போற்றி அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. ஏன்னா துர்கை அப்படிங்கிறவங்க எந்த ஒரு தீயதும் நம்மை அண்டாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு பெண் சக்தி, ஒரு பெண் தெய்வம். அதனால் ஓம் துர்கா போற்றி அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து டைப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் நம்ம இதில் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது ஜஸ்ட் ஒரு பித்தளை தட்டில் நான் குங்கும கரைசல், தண்ணீரில் குங்குமம் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்போ அஷ்டமி திதி ஆரம்பிக்குது, நாம் நாளை செய்ய வேண்டிய மிக முக்கியமான பூஜை அது எந்த நேரத்தில் அதை செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். துர்காஷ்டமி செப்டம்பர் 30 செவ்வாய்க்கிழமை. இந்த அஷ்டமி திதி ஆரம்பிக்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை 4:32 ஆரம்பித்து நாளை மாலை, அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை செப்டம்பர் 30 6 மணி 6 நிமிடங்களுக்கு முடிவடைகிறது. இதுதாங்க துர்காஷ்டமி நேரம். அஷ்டமிக்கான வழிபாடுகள் பொதுவாக பைரவர் வழிபாடு. சிவன் கோவிலில் போயிட்டு நம்ம பைரவர் சன்னதிக்கு முன்பு பூசணிக்காய் தீபமோ தேங்காய் தீபமோ அல்லது வெண்கடுகு தீபமோ மிளகு தீபமோ அல்லது பஞ்ச எண்ணெய் போட்டு நம்ம 5 தீபங்கள் ஏற்றுவது என்ன வேணாலும் நீங்கள் இன்று மாலை நேரத்தில் செய்யலாம். ஏன்னா மாலை 4:32 மணிக்கு மேலே தான் இந்த அஷ்டமி அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. ஸோ நீங்கள் அஷ்டமி திதிக்கான, வளர்பிறை அஷ்டமி திதிக்கான பூஜைகளை நீங்கள் இன்னைக்கு செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான சந்தி பூஜை.
அது என்னங்க சந்தி பூஜை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பகலும் இரவும் தொடங்கக்கூடிய வேலையை தான் நம்ம சந்தி வேலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிலும் நாளை இந்த வருடத்திலேயே மிக மிக முக்கியமான துர்காஷ்டமி. இந்த சந்தி பூஜை எதை அடிப்படையாக கொண்டு அதை நம்ம வந்து செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி முடியக்கூடிய கடைசி 24 நிமிடங்கள், நவமி தொடங்கக்கூடிய முதல் 24 நிமிடங்கள், ஆக மொத்தம் இந்த 48 நிமிடங்கள் மிக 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 சக்தி வாய்ந்த நிமிடங்கள். எப்படி வந்து நம்ம அமாவாசை முடிந்து அந்த பாட்டியம்மை ஆரம்பிக்கும் போது அதை நம்ம சோடசக்கலை நேரம், அமாவாசையோ பௌர்ணமியோ முடிந்து அடுத்த நாள் அந்த பிரதமை அல்லது பாட்டியம்மை ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோமோ அதே போலவே இந்த ஒரு குறிப்பிட்ட துர்காஷ்டமி, அஷ்டமி முடிந்து நவமி ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட 48 நிமிடங்களை யார் ஒருத்தவங்க மிகச் சரியாக பயன்படுத்துகிறார்களோ அந்த நேரத்தில் அவர்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அதனால யாருமே நாளைய தினம் இந்த ஒரு நேரத்தை, இந்த 48 நிமிடங்களை நீங்க தவற விட்டுடாதீங்க. அந்த 48 நிமிடம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5:42 நாளை மாலை செப்டம்பர் 30 செவ்வாய்க்கிழமை மாலை 5:42 மணி முதல் 6:30 மணி வரை இந்த நேரம் இருக்கிறது. இப்போ அந்த குறிப்பிட்ட 48 நிமிடங்களில் உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது ஹால்லையோ நம்ம அந்த குங்கும கரைசல் வச்சுருந்தோம் இல்லையா, அதற்கு மேலே 8 திசைகளை நோக்கியும் 8 தீபங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் வெள்ளை திரிநூல் போட்டு நீங்கள் ஏற்றுங்க. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். பெண்களும் செய்யலாம், ஆண்கள் நாங்கள் செய்யலாமா? இப்போ பெண்கள் செய்ய முடியல, ஆண்கள் நாங்கள் வீட்டில் இருக்கிறோம், இல்லை வளர்ந்த பிள்ளைகள் ஆண்கள் இருக்கிறாங்க, என் பையன் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது. ஸோ இதை நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. உங்கள் வீட்டில் துர்க்கை அம்மன் படங்களோ சிலைகளோ இருந்ததுன்னா நீங்கள் அதற்கு பூக்கள்லாம் போடுங்க, பொட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் இந்த தீபத்தை அந்த தாய் முன்னாடி ஏற்றி வைங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, படம்லாம் நாங்கள் வச்சில்ல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் ஜஸ்ட் இதை நீங்கள் ஏற்றலாம். சரியாக அந்த 48 நிமிடங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி இதை நீங்கள் ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு இதற்கு முன்பு இந்த தீபங்கள் 8 திசைகளை நோக்கி இருக்கணும். நீங்கள் வந்து வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ நீங்கள் அமர்ந்து கொள்ளலாம். தரையில் அமரக்கூடியவர்கள் தரை விரிப்பு போட்டு அமருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சேரில் கூட அமர்ந்துக்கிட்டு இதையும் இந்த தீபத்தையும் ஒரு டேபிள் மேலே வச்சுக்கிட்டு கூட இப்போ நீங்கள் பூஜையை பண்ணலாம். என்ன அந்த சந்தி பூஜை? எளிமையான ஒரு பூஜை. இதை மாதிரி ஏற்றி வச்சிடுங்க. இந்த தீபத்தில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த 8 திசைகளிலிருந்தும் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிடுபொடி ஆக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம துர்கை கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கலாம். இது பைரவருக்கும் உரிய ஒரு தீபம் தான். இருந்தாலும் துர்கைக்கு நாளைக்கு நம்ம இதை வைக்கலாம். குங்கும அர்ச்சனை இந்த நேரத்தில் நம்ம துர்கைக்கு செய்வது அப்படிங்கிறது மாபெரும் பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த ஒரு வரத்தை துர்கை கிட்ட கேளுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் துர்காவை போற்றி, ஓம் தும் துர்காயை நமக அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன துர்கை அம்மன் மந்திரமோ தெரியுமோ அதை நீங்கள் வந்து உச்சரிக்கலாம். ஓம் ஸ்ரீ துர்கா போற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு துர்கா போற்றி அப்படின்னு கூட சொல்லிட்டு 108 முறை, நேரம் இருக்கிறவங்க 108 முறை செய்யுங்க. அப்படி இல்லாதவர்கள் 9 முறையோ 27 முறையோ, அதாவது கூட்டுத்தொகை 9 அப்படிங்கிறத வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த எண்ணிக்கையில் நீங்கள் சொல்லிக்கலாம். சொல்லிட்டு மனதார வேண்டிக்கோங்க. மனதார வேண்டிக்கிட்டு எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் போகணும், எனக்கு இந்த மாதிரியான வரங்களை நீ கொடுத்தாயே அப்படின்ட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. நமக்கு என்ன கஷ்டமோ அது எல்லாமே வந்து அசுரர்கள் தான் தீமை கொடுக்கக்கூடியது. அது எல்லாத்தையும் துர்கை அம்மன் நாளை வந்து இருந்த இடம் தெரியாமல் அதை வந்து காணாமல் போக்கி விடுவாள். அதனால் துர்கா தேவியை நினைத்து நீங்கள் இதை செய்யுங்க. அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமையில் இந்த துர்காஷ்டமி, செவ்வாய்க்கிழமையே துர்கைக்கு உகந்த நாள். ஸோ கோவிலில் போய் ராகு காலத்தில் 3, 4:30 ராகு காலத்தில் எலுமிச்சை பழ விளக்கு போடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அதையும் செய்யலாம். அதை செஞ்சு முடிச்சுட்டு வீட்டில் வந்து அந்த 48 நிமிடங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா, அந்த நேரத்தில் இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதனை வாரி வழங்குவாள் துர்கை. ஸோ இந்த குங்குமத்தை நீங்கள் இதை மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக ஒரு பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு இந்த குங்குமம் வந்து உங்களுக்கு மட்டும், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ இதை நீங்கள் தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இது மற்ற குங்குமத்தோட கலக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து துர்கையோட அருள் பெற்ற ஒரு குங்குமம். இதை வந்து நம்ம முக்கியமான ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க அல்லது ஒரு பரீட்சைக்கு போகிறாங்க, அப்போல்லாம் இந்த குங்குமத்தை நெற்றியில் வைக்க விருப்பம் உள்ளவர்கள் நெற்றியில் வைக்கலாம். அல்லது உங்களுடைய கழுத்தில் ஒரு சின்ன பொட்டு மாதிரி கூட நீங்கள் வச்சுட்டு போகலாம். துர்கையோட அரவணைப்பும் பாதுகாப்பும் நீங்கள் செல்லும் இடங்களிலும் உங்களுடன் சேர்ந்து வரும். ஸோ இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.